ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், kishkindhakaandam இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் டைம்ல லைசன்ஸ் கன் வச்சிருக்க எல்லாரும் ஸ்டேஷன்ல வந்து கன்னை சரண்டர் பண்ணிட்டு போகணும். அந்த மாதிரி டைம்ல ஒரு கன் மட்டும் சப்மிட் பண்ணாம இருக்கு. அது ஏன் விசாரிக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த கன்னு வந்து மிஸ் ஆயிருக்கு. அது ஏன் மிஸ் ஆச்சு, எப்படி மிஸ் ஆச்சு அப்படிங்கிறத சொல்றதுதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்தோட முக்கியமான கேரக்டர் ஒருத்தருக்கு மறதி இருக்கும். ஸோ அந்த மறதியை வச்சு இவ்வளோ சஸ்பென்ஸான ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லரை கொடுக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிற நேரத்துல கண்டிப்பா முடியும்னு சொல்லி இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல அந்த கேரக்டர் ஒரு கேரக்டரோட கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்கும் ஒரு வீட்டுல தனியா. ஸோ அந்த இடத்துல உண்மையாவே டென்ஷனை வந்து சூப்பராகவே பில்டப் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. இன்டர்வல் கிட்ட ஒரு பதப்பதைக்கிற மாதிரி ஒரு சீனை வந்து ரிவீல் பண்ண வருவாங்க. பட் அது என்ன, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கறத நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தோட லொகேஷன் வந்து உண்மையாவே இந்த படத்தோட ஸ்கிரிப்டுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. இந்த படம் ஒரு slow burn thriller. First half ஃபுல்லாவே ரொம்பவும் பொறுமையாக போகும். அதுக்கான ரீசன்ஸ் எல்லாமே செகண்ட் ஹாஃப்ல தான் ரிவீல் பண்ற மாதிரி திரைக்கதையை அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை இப்போதைக்கு தேட்டர்ல மட்டும்தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ தேட்டர்ல பாருங்க. அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணி கண்டிப்பா ஓடிடில மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தோட மெயின் டிராபேக் என்ன அப்படின்னு சொல்லணும்னா, உங்களுக்கு பிளாஷ்பேக்ல எல்லாமே ரிவீல் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த படத்தோட லீட் கேரக்டர் ஒரு கேரக்டர் வந்து எதுக்காக இந்த கதைக்கு தேவைன்னே ஒரு டவுட் வரும் கண்டிப்பா. உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆச்சா இல்லையா அப்படின்னு இந்த படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க. நன்றி.